மறுபடியும் என்ன பண்ண ஆப்போசிட்டாக அப்படியே பண்ணலாம். ஒரு தடவை பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து செய்வோம். ஒரே ஒரு முறை பாருங்கள். இப்போ செய்ய வேண்டாம். இப்போ காற்று உள்ளே போகுது, சுற்று உள்ளே போகுது, காற்று வெளியே வருது. திருப்பி இதே பக்கம் ஆப்போசிட் வெளியே வரும். இதெல்லாம் சேர்ந்து செய்யுங்க. 4 முறை.
செஞ்சு காட்டுறேன். கால் எல்லாரும் செய்ய சொல்கிறாங்க, செஞ்சு காட்டுறேன்.
2 மினிட்ஸ் மேகி மாதிரி 2 நிமிஷத்தில் இந்த பயிற்சி நான் சொல்லித்தரேன். கொஞ்சம் எல்லாம் பக்கத்தில் வாங்க. இந்த பயிற்சி 2 நிமிஷம் என்னால் செய்ய முடியுமா முடியாதா? எனக்கு தொப்பை இல்லை, நான் இப்போ 2 நிமிஷம் பண்ணிட்டேன். இது 90 நாளில் 3 மாதத்தில் இந்த தொப்பை குறைஞ்சிடும். நல்லா கவனிச்சுக்கணும். Very simple method. எந்த பயிற்சி பண்ணாலும் இந்த பயிற்சி தொப்பை இல்லாமல் பண்ணுங்கள், தொப்பை இல்லாதவங்க பண்ணுங்கள். வயிறில் உள்ள பிரச்சனை சால்வ் ஆகிடும். இப்போ நம்ம கையை நல்லா நல்லா சேரை ஒரு பிளாஸ்டிக் சேர் வாங்கிக்கோங்க. இந்த கால் இருக்கு இல்லையா, லெஃப்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம்ஸ் ரைட்டு, அடுத்து லெஃப்ட்டு பண்ணுறோம். அப்புறம் இந்த கிராஸில் பண்ணுறோம், இந்த கிராஸில் பண்ணுறோம், 2 காலும் சேர்த்து பண்ணுறோம். நல்லா கவனிச்சிக்கங்க.
நான் என்ன பண்ணுறேன்?
இங்கே பாருங்கள், செய்யலாமா? இதை கவனிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் சேர் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம சேர் போட்டு எல்லாரும் ஒரு இண்டிவிஜுவலாக பண்ணாலும் அவங்க பக்கத்தில் என்ன சொல்லிக்கலாம். நல்லா காட்டுங்க, நல்லா சேரை பிடிச்சி.